ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து இன்றைக்கி என்ன ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோன்ட்டு பார்க்கலாம். இதுதாங்க அந்த ப்ளவுஸ்க்குரிய சாரீ. இது வந்து அப்படியே தக தகன்னு மின்னுச்சுங்க. கையில் எடுத்து அப்படி நம்ம உதறினோடனே அப்படி நின்ன இடமெல்லாம் வந்து ஜிகுனாவாக கொட்டுச்சு. இது வந்து ப்ளவுஸு. இதுவுமே ஒரு நெட் கிளாத் தான். இது வந்து கைக்கு வந்து ஒர்க் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பாடிக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பூவாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து நாங்கள் ஜாஸ்மின் கிளாத்தில் தான் லைனிங் எடுத்து போட்டு தைச்சிருந்தோம். இது என்னன்னா இதுக்குமே வந்து அளவு ப்ளவுஸ் கிடையாது. இது வந்து thirty four size blouse. Body measurement எடுத்து அப்படியே தான் தைச்சோம். அவங்க வந்து அனுப்பின வந்து நெக் நெக்கு வந்து என்னன்னா வாட்ஸ்அப்பில் இந்த நெக்கு தான் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து எந்த ஒர்க்குமே இல்லாமல், அதாவது லேஸு ஸ்டோனு எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நெக் வைங்கன்ட்டாங்க. கை வந்து டிசைன் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் வைங்கன்னாங்க. வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரோ கழுத்துக்கு ரோப்பு வச்சு மூணு குஞ்சம் வச்சுருங்கன்னு சொன்னாங்க. அதையும் வச்சாச்சு. ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்கன்னாங்க. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு தைச்சி முடிக்கும்போது நான் தாங்க ஜிகுனாவாக மின்னிட்டேன்.